பிரமாதமான இயக்குனர். அவர் எழுதின பதிவு, அவர் எழுதுறாரு, நான் சும்மா வாசிக்கிறேங்க அதை பாருங்க. அந்த பதிவு என்ன சொல்லுது? அவர் ஸ்ட்ரகிள் பண்ண ஒரு டைம், எல்லாருக்குமே ஸ்ட்ரகிளிங் பீரியட் இருக்கு. நாங்கெல்லாம் எப்படி வளர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு தெரியும். ஆரம்ப நிலையிலேருந்து வளர்ந்தவங்க, அப்படியே வளர்ந்தவங்க இல்லை. நான்லாம் பார்க்குறேன், தமிழ் பேச்சு போட்டியில் தமிழ் மூச்சு எங்கள் பேச்சு, அந்த ஒரு போட்டியில் ஒரு சின்ன பையன் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு ஜெயிக்கல, அப்படி தாண்டி போகிறார். நான் பார்க்குறேன், என்னப்பா அப்படின்ட்டு போயிட்டார். அவரை ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அப்புறமா பார்க்குறேன், அந்த பேச்சு போட்டியில் தோத்தவர் தான் விருதுநகர் கலெக்டராக உட்காந்துருக்கார். யார் எப்படி வருவாங்கன்னு தெரியாதுங்க. நோக்கம் என்ன? ஃபர்ஸ்டா மார்க் வாங்குறதெல்லாம் இல்லை, ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறதுலாம் இல்லை. நீங்க படிச்சு பாருங்க. படிச்சவன் எதுக்கு பேரு? படிக்கிறதுங்கிறது வெறும் ஒரு செயல் அல்ல, அதனால் உருவாகக்கூடிய பல விஷயங்கள் உண்டு. வாசிப்பு என்றது எதை எங்க கொண்டு போய் நம்மை நிறுத்தும். ஒரு பரிசு தொலைச்சிட்டேன், உங்ககிட்ட சொல்றேன், என்ன கேட்பீங்க? ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்பீங்க? எப்படி தொலைச்சேன்னு கேட்பீங்க. பஸ்ல தொலைச்சிட்டேன். ம், அடுத்து ஆ ஆ சூப்பர் சாமி, உள்ள எவ்வளோ இருந்துச்சு? கரெக்டு தானே? முப்பது ரூபா சாமி, போயிட்டு போகுதுல்ல. ஆ, பரிசு முப்பதாயிரம் ரூபா. நமக்கு பெருமதி புரிந்து போகுதா? அம்மா அப்பா மூலமா என்னமா கிடைக்கும்? அம்மா அப்பாவே பெருமதி தான் ஐயா, அவங்க மூலமா என்னத்தை கிடைக்கிறது? இங்க வந்தோம்ல, அதுவே பெருமதி. இதுக்கப்புறமா என்ன கிடைக்குங்களோ அப்புறமா பார்த்துக்கலாம். எது பெருமதி, எது முக்கியம்? அவர் ஸ்ட்ரகிளிங் பீரியடு சென்னையில கஷ்டப்படுறார், ஏதோ ரூம்ல தங்கி கஷ்டப்படுறார். கதை எழுதியிருக்கார், எல்லா கதவுகளையும் தட்டி கதை கொடுத்திருக்கார். இன்னும் யாருக்கிட்ட தான் அழைப்பு வரல. ஃபோன் மட்டும் வருது, ட்ரங்கால், அப்பா செத்துட்டார். படிச்சு அழுதுங்க நான். அப்பா செத்துட்டார், போனோம், சாவுக்கு போனோம், காசு இல்லை, கெஞ்சி கேட்டு யார் யாருக்கிட்டையோ போயிட்டார். வந்துட்டார் ரெண்டு நாள்ல. ஸ்ட்ரகிளிங் பீரியட் ஆரம்பம், மறுபடியும் கால் வருது, ட்ரங்க் கால். பதினாறாவது நாளுக்கு வரணும். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இல்லாமல் போக முடியாது. இது இரநூறு ரூபாயில போயிட்டு வந்துட்டார். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இல்லாம அப்பா சாவு பதினாறாம் நாள் போக முடியாது, காரியத்துக்கு போக முடியாது. நேரா ஒவ்வொரு கதவா தட்டுறார், யார் கதவும் திறக்கல. ஒரு கதவு திறந்தது. அந்த கதவை திறந்தவர் இப்போ உயிரோட இல்ல, மணிவண்ணன் சார். கதவு என்னப்பா, வாப்பா உட்காருப்பா. சார் அப்பா இறந்துட்டார் சார். உட்காருப்பா முதல்ல. நான் ஊருக்கு போனோம் சார், காரியம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வேணும், சும்மா தர வேணாம் சார், கவனிங்க, சும்மா தர வேணாம் சார், நான் உங்ககிட்ட ஒரு கதை கொடுத்துருக்கேன்ல, ஆமாம், அதை நீங்களே வச்சுக்கோங்க சார், எந்த இல்லை இனிமேல் கதை. ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நான் அதை வித்துட்டேன் சார், எனக்கு ஆயிரத்தி அறநூறுபா கொடுங்க. சிரிச்சுக்கிட்டே அவர் சொன்னாரா, டேய் நீயும் கலைஞன் நானும் கலைஞன்டா, அது ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிற கதையாடா அது, இந்தா நான் தரேன் ஆயிரத்தி ஐநூறுரூவா, நீ போயிட்டு வா, அப்புறமா பேசிக்கலாம். அவர் போறாரு, அப்புறமா திரும்பி வராரு, நிறைய படங்கள் பண்றார். மணிவண்ணனை வச்சே ஆறு ஏழு படம் பண்ணிட்டார். இப்படியே காலம் உருண்டு போச்சு. பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அவர் எழுதுறாருங்க இந்த குறிப்பை. நீங்க முடிஞ்சா அந்த குறிப்பில் போய் பாருங்க, அந்த ஃபேஸ்புக்கில் போய் பாருங்க, இந்த குறிப்பு இருக்கு. போய் அவர் மறுபடியும் அவர்கிட்ட போய் சந்திக்கும் பொழுது, சார் எவ்வளோ நாள் சார் ஆச்சு உங்களை பார்த்து, என்னப்பா எப்படி இருக்கிறேன்? நல்லா இருக்கிறேன் சார். சார் உங்களுக்கு நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்க விட்டுட்டேனே சார், நான் கடனில். இல்லைப்பா இல்லைப்பா நீ அதை கொடுத்துட்டப்பா. இல்லை சார் நான் கொடுக்கல. ஏய் நீ எனக்கு இது வரைக்கும் எவ்வளோ படம் பண்ணியிருக்கடா? ஆறு ஏழு படம் பண்ணியிருக்க. எனக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்க தெரியுமா நீ? எவ்வளோ சார் கொடுத்துருக்கேன்? ப்ரொடக்ஷனில் கேட்டால் தான் சார். எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்கடா. இருந்தாலும் அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா கடன் தானே சார். மணிவண்ணன் சார் சொன்னதை எழுதிட்டு போங்க மனசில், வாசிப்பு என்ன செய்யுங்கிறதுக்கு சொல்கிறேன். அவர் சொன்னார், இல்லைடா இந்த பிரபஞ்சம் கையில் எழுபத்தஞ்சு லட்ச ரூபா வச்சுக்கிட்டு கீழே பார்த்துக்கிட்டே இருந்ததா, ஒரு பையன் அலைஞ்சிக்கிட்டே இருந்தான் அப்பா காரியத்துக்கு போகிறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா தேடி. இந்த பையனுக்கு யார் ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்றதுன்னு இந்த பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டே இருந்துச்சுடா. நான் கொடுத்த அந்த காசு எனக்கு அது கொடுத்துருச்சுடா, நான் வசூலாயிடுச்சுடா, போடா போடா போடான்னாராம். நாம் செய்யக்கூடிய ஒரு செயல் வேறு வடிவத்தில் வந்து நம்மை சேரும். கொஞ்சம் நினைச்சு பாருங்க. சின்ன பையனா காவல் கோட்டம் எழுதுகின்ற பொழுது கருமாரி பாய்தல் என்றால் என்ன என்று போய் ஒரு ஒரு புத்தகமா தேடி ஒவ்வொருத்தரா போய் தேடி அலைகின்ற பொழுது அந்த இளைஞன் நினைத்திருப்பானா, பாராளுமன்றத்தில் என்னுடைய குரல் இதன் காரணமாக ஒலிக்கப் போகிறதுன்னு? பிரபஞ்சம் அழைத்து செல்லும். ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தால் அடுத்த விஷயத்தை அது கையில் எடுத்துக் கொள்ளும் என்று புத்தகம் எனக்கு போதிக்கிறது. அதனால் தான் பிறப்பு இஸ்லாத்தில் இருந்தாலும் நான் வாசிப்பில் மட்டும் எந்த கள்ளத்தனமும் செய்வதில்லை. சமீபத்தில் ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்கோங்க, ஏதோ ஒரு பழைய புக்கு அந்த கோசாஸ் பத்திரிக்கை வெளியில போட்டு வித்துட்டு இருந்தாங்க. ஒரு புத்தகத்தை எடுத்தேன். பஞ்சதந்திர கதைகள்னு ஒரு கதைகள்ங்க, குட்டி புக்குங்க. நமக்கு நிறைய, நாம ஆயிரத்தி ஒரு இரவை அவ்வளோ கொண்டாடுறோம்ல, நம் பஞ்சதந்திர கதைகள், நம்ம அம்புலி மாமாவில் வந்த கதைகள், அந்த கதைகளை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தி இருக்கிறோம். அவன் வச்சிருக்கான் பாருங்க, நூறாண்டுகள் நூறாண்டுகள் கழித்தும் அராபிய இரவுகள் சொல்லிட்டு அவன் வச்சிருக்கான் ஆயிரத்தொரு இரவுகள்னு. நாம விட்டுட்டோமே நம்ம கதைகளை, நம்ம நாவல்களை நாம விட்டுட்டோமே, நம்முடைய மரபு சார்ந்த விஷயங்களை விட்டு விட்டோமே. அதை தூக்கி பிடிப்பதற்காக நான் அந்த புத்தகத்தை வாசிக்கிறேன். அதுல ஒரு குட்டியான ஒரு கதை. நீங்க அரசியல்ல இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கோங்க, உங்க குடும்பங்கள்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கோங்க, உங்க தனி மனித வளர்ச்சிக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கோங்க, யாருக்கு வேணாலும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கோங்க.
ஒரு எலிக்கும் ஒரு பூனைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் வந்துருதுங்க. இப்படி ஒரு கதை. எலிக்கும் பூனைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் வருமா? கதைகளில் வரும், கதைகளில் வரும். நான் எப்பவுமே சொல்லுவது உண்டு, என் அம்மா என்னை கதை சொல்லிதான் வளர்த்தாள். என் அம்மம்மா காயல்பட்டணத்துக்காரி, தூத்துக்குடி, அவளும் என்னை கதை சொல்லிதான் வளர்த்தாள். என் அம்மா என்னை கிழிந்த பாயில் போட்டுக்கொண்டு கதை சொன்னாலும் அவள் பறக்கும் கம்பளங்களை பற்றித்தான் கதை சொல்லுவாள். என் அம்மாவின் கதைகளில் கிழிந்த பாய்கள் வந்தது கிடையாது. அதுதான் கதை சொல்லுதலுக்கான மேன்மை. அதனால் தான் நான் இப்பொழுது பறக்கும் கம்பளங்களில் இருக்கிறேன். வாழ்க்கையில் பறக்கும் கம்பளங்களில் நாம் இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய மரபு சார்ந்த விஷயத்தை கடத்துங்கள். தப்பான விஷயம் இருந்தால் ஏன்னு கேள்வி கேளுங்க. சரியான விஷயம் இருந்தால் டார்ச் லைட் மாதிரி, டார்ச் பேரர் மாதிரி அடுத்த கட்டத்திற்கு எடுத்துட்டு போகணும். பாருங்க, ஒரு பூனைக்கும் எலிக்கும் ஃப்ரெண்ட்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை அக்ரிமெண்ட். டெய்லி ஒரு நாள் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கணும், நல்லபடியா உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஒருத்தர் இன்னொருத்தர் மேல எந்த தாக்குதலும் இல்லை, சாப்பாடு ஏதாவது கிடைச்சா பகிர்ந்துக்கலாம். இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் எலிய பூனையை காணோம், பூனையை காணோம். எலி தேடி தேடி பார்த்தது, பூனையை காணோம். காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் தேடிச்சு, காணோம். மத்தியானத்துக்கு வீட்டுக்கு சாப்பிட வந்துச்சு. அப்போ ஒரு குட்டி எலி இருந்தது. குட்டி எலி கேட்டுச்சு, எங்கம்மா மாமாவை காணோம்? தெரிலடா, எங்கே போச்சுன்னு தெரில, வா போய் தேடலாம். ரெண்டு பேரும் போகிறாங்க. பஞ்சதந்திர கதை. இல்லை, நீங்கள் என்ன கற்றுக்கிறீங்கன்னு எனக்கு தெரில. நான் பல விஷயங்களை கற்றுக்கிட்டேன். அது படித்ததுக்கு முன்னால் நான் வேற, அது படித்ததுக்கு அப்புறமா நான் வேற. நான் அதை கடத்திடுறேன், முடிஞ்சா புரிஞ்சுக்கோங்க. டைமிங்னு ஒன்று இருக்குது. எங்கே, எப்போ, எப்படி. சரியான விஷயமா இருக்கும், தப்பான நேரமா இருக்கும். தப்பான விஷயமா இருக்கும், சரியான நேரமா இருக்கும், மிஸ் ஆயிடும். சரியான நேரத்துல சரியான விஷயத்தை அடிக்கணும், தப்பான விஷயத்துல சைலண்டா இருக்கணும். இது புரிய மாட்டேங்குதே, அனுபவத்துல புரிய மாட்டேங்குது இல்ல. கதை எப்படி சொல்லி தருது பாருங்க உங்களுக்கு. ஒரு புத்தகம் சொல்லி தருகிறது உங்களுக்கு. மத்தியானம் ஒரு மணிக்கு கிளம்புது, தேடி தேடி போய் ஒரு காட்டுக்குள்ள போச்சு. காட்டுக்குள்ள ஒரு வேடம் புடிச்சு வச்சிருக்கான் பூனைய. அவன் அவன்கிட்ட போய் நின்று கேட்டுச்சு, ஹேய் இங்கேயா இருக்கிற? அஞ்சு மணிக்கு பிடிச்சதுடா, பசிக்குதுப்பா, சீக்கிரம் கட் பண்ணி விடுப்பா, வெளில வரணும்னா. டைம் பார்க்குது அஞ்சு, சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு இன்னொரு அரை மணி நேரம் இருக்கு. என்ன செய்யலாம்? மெதுவாக கடிக்குது. உடனே அந்த குட்டி வந்து டக்கு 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 டக்குன்னு கடிச்சது. அம்மா கண்ணை காட்டுச்சு.
சைலண்ட் ஆயிடுச்சு. மெதுவா கடிக்குதுங்க. துடிக்குது துடிக்குது பூனை. இது மெதுவா கடிக்குது, மெதுவா கடிக்குது, மெதுவா. கரெக்டா அஞ்சரை ஆச்சுங்க. தூரத்துல இருந்து சத்தம், வேடம் வந்துட்டான், டக் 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 டக்னு. அவன் வர்றதுக்கும் சரேல்னு இது கிழிக்கிறதுக்கும் உள்ள இந்த பூனை ஓடுறதுக்கும் இது எலி குட்டியை பிடிச்சிட்டு போய் பொந்துல அடையிறதுக்கு சரியா இருந்தது டைமிங். உள்ள இருந்து எலி குட்டி அம்மாட்ட கேக்குது, இவ்வளோ பசியோட இருந்த மாமாவை ஏன் இவ்வளோ நேரம் தவிக்க விட்ட? அம்மா சொன்ன பதில் தான் இன்னைக்கு நமக்கு பாடம். இங்க பாரு, அது பூனை, அதுக்கு சாப்பாடே நாம தான், சரியா? அப்போ எலி கேட்டு குட்டி கேட்டுச்சு, அதுதான் உன்னோட அக்ரிமெண்ட் போட்டிருக்குது, உன்னை சாப்பிட மாட்டேன்னு. அக்ரிமெண்ட் எனக்கு தான், அது காலையிலேருந்து பசியாக இருக்குது, உன்னையும் காப்பாற்றணும் பூனையும் காப்பாற்றணும்னா சரியான டைமிங்க்கு வெயிட் பண்ணி சரேல்னு அறுத்து விட்டேன், அதுவும் ஓடிடுச்சு, உன்னையும் நான் காப்பாற்றிட்டேன்ற ஒரு பஞ்சதந்திர கதை. சிறிய கதை தான். நான் ஒன்று சொல்கிறேங்க, கவிஞர்களாக எழுத்தாளர்களாக இவங்க இருந்துட்டு போதும், நிறைய பேருக்கு வரலன்னா விட்டுடுங்க. ரசிகையா இருங்க, ரசிகனா இருங்க, அது பெரிய விஷயங்க. அது எழுதுறதெல்லாம் சிரமம், வாசிக்கிறது சுகம். அந்த சுகத்தை நாம் அனைவரும் கை என்ன தெரியுமா, ஒரு நன்றி சொல்லுங்க. படிக்க வருதே, படிச்சா புரியுதே, ஏன் விட்டு கொடுக்கணும், படிச்சு முடிப்போம். இங்க பாருங்க, இந்த கவிதை சொல்றேன். மழைக்கு பின், மழைக்கு பின் கம்பியில் சிறிது ஓடி ஒத்திகை பார்க்கிறது துளி நதி. அது அப்படி ஓடுது, பார்த்து பார்த்துருப்பீங்கல்ல. நிறைய நிறைய பேர் கம்பிகளை உள்ள பார்த்துருப்பாங்க, வெளியில மழையில நாம தான் பார்ப்போம். சுதந்திரமா இருக்கிறவங்க தான் அதை பார்க்க முடியும். மழை பெய்த கம்பிகள். இது பாருங்க, இது விருதுநகர்ல சொல்லக்கூடாது நான். ஏன் தெரியுமா? இந்த தமிழ்நாட்டிலேயே கோயில் கட்டாம குளம் கட்டின ஊரியா உங்க ஊரு? ஐயா, குளங்கள் கட்டினா போதும்னு சொல்ற ஒரு ஊரை இந்த உலகம் திரும்பி பார்க்க வேண்டாமா? இங்க பாருங்க, தண்ணீர் இல்லா குளத்தில் நீந்துகிறது பறவையின் நிழல். காட்சிப்படுத்துங்க. தண்ணீர் இல்லா குளம், நீந்துகிறது பறவையின் நிழல். நூலருந்த பட்டம் பதற்றத்துடன் கை நீட்டுகிறது மரம். என்னைக்கா யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? கனிமொழி அக்கா வந்திருந்தாங்க அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம்க்கு. நான் ஆடியன்ஸா உட்கார்ந்துருக்கேன். அவங்க சொன்ன ஒரு கவிதை சொல்லிட்டே இருக்கும்போது அவங்க அழுதுட்டாங்க. அவங்க கண்களில் கண்ணீர் வந்துருச்சு. அதை பார்த்துட்டு இருக்கிற நானும் கண்ணில் கண்ணீர் வந்துச்சு. எங்க எல்லாரும் நிறைய பேர் அழறோம். அந்த ஒரு ஒரு கவிதை தான். காட்சிப்படுத்துங்க. பெண்கள் இருக்கிறீர்கள், இளைஞர்கள் இருக்கிறீர்கள், முதியவர்கள் இருக்கிறீர்கள்.
கடைசி இலையும் உதிர்த்த பிறகு, கடைசி இலையும் உதிர்த்த பிறகு நிலவை சூடிக்கொள்கிறது மரம். ரொம்ப இருட்டான ஒரு காட்டுக்குள்ள ஒருவேளை பௌர்ணமி அன்னைக்கு போயிடுங்க, ஒற்றை இலை கூட இல்லாத அந்த மரத்தை பாருங்களேன், அது தலையில பெருசா சூடிக்கிட்டு இருக்கும் நிலவை. இந்த காட்சிகள் எல்லாம் யாருக்கு சொந்தம்? அனைவருக்கும் தான் சொந்தம். ஆனால் அதை தனதாக்கிக் கொள்ளுகின்றவர்கள் கவிஞர்கள் மட்டும்தான். அதை தனதாக்கிக் கொள்ளாமல் எழுத்தில் பதிக்கின்றவர்கள் தாயுமானவர்கள். நமக்கு கடத்துறாங்க இல்லையா? அந்த காட்சியை நமக்கு கடத்துறாங்க இல்லையா? உடைந்த பானையின் சில்லுகளில் மிச்சம் இருக்கிறது கொஞ்சம் நீர். அந்த இடுகாட்டிற்கு உயிர் தந்தது ஒரு பிணம். நான் எங்க போறது இந்த கவிதையை படிச்சுட்டு? எப்படி நான் நான் அமைதியாக இருப்பது இதை படித்து விட்டு? அடுத்தது யாருக்கு பிறந்த நாள் என்று ஏக்கத்துடன் எதிர்பார்க்கும் காப்பக குழந்தைகள். ஏரியில் கட்டிய வீட்டில் வாழ்கிறது வாஸ்து மீன். இத்தனை பெரிய ரயிலில் குழந்தை இருக்கும் பெட்டி மட்டுமே விழித்திருக்கிறது. தறி நெய்யும் ஓசையில் தெரிந்து விடுகிறது அம்மாவின் மனநிலை. அறுவடை முடிந்த வயல், எதுவும் இல்லை என கைவிரித்து நிற்கும் பொம்மை. இதையெல்லாம் வாசிக்கின்ற பொழுது நான் இன்னும் இன்னும் வாசிப்பிற்கு பக்கம் போகிறேன். எனக்கான வாழ்க்கையை, எனக்கான பார்வையை மாற்றித் தருகிறார்கள் இந்த எழுத்தாளர்கள், இந்த கவிஞர்கள். நான் பாரதியை ரொம்ப வாசிப்பேங்க. என்னன்னு தெரியல, நான் ரொம்ப காலமா, அதாவது எனக்கு தமிழ் படிச்சு புரிஞ்சிக்க தொடங்கிய ஒன்பதாவது வகுப்பிலிருந்து பாரதியின் மீது அளப்பரிய மோகம் எனக்கு. என்ன காரணம்னு தெரியல, அது ஒவ்வொரு வயதிற்கும் கவிதைக்கான புரிதல் எனக்குள் மாறுபட்டு கொண்டே இருக்கு. அவன் ஒரு ஒரு பாட்டை எழுதுறான், எத்தனையோ பாட்டு எழுதுறான் அவன். அதுல ஒரு பாட்டுல மட்டும் அவன் சொல்றான், பேசா பொருளை பேச நான் துணிந்தேன்கிறான். முடிஞ்சா அந்த பாட்டை போய் படிச்சு கடந்துருங்க பாப்போம். ஒரு மனிதன் நமக்காக யோசிக்கிறான், நமக்காக எழுதுகிறான். பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். மண் மீதுள்ள மக்கள், பறவைகள், மரங்கள், பூச்சிகள், புல் பூண்டு யாவும். அவன் வேண்டானா யாருக்கு? மனிதர்களுக்காக மட்டும் இல்லை, புல் பூண்டு பூச்சிக்காக கூட வேண்டான். இவையெல்லாம் தம்மிடையே அன்பில் இணக்கமுற்று இன்புற்று இருக்க நீ அருள் செய்ய வேண்டும் தேவதேவா.
யோசிச்சு பார்க்கிறேன், எப்படி இப்படி எழுத வருது? நீ என்ன ஜாதி, நான் என்ன ஜாதி, நீ என்ன மதம், நான் என்ன மதம், நீ என்ன படிச்சிருக்க, நான் என்ன படிச்சிருக்கேன், நீ ஆம்பளையா, நான் பொம்பளையா, இப்படி பேதம் பிரித்து பார்க்கக்கூடிய உலகத்தில் பாரதியின் கவிதை, அந்த புத்தகத்தை வாசிக்கின்ற பொழுது என் மனதிலே வெளிச்சம் பாய்க்கிறது. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். பழக்கன பாட்டு தான், பொருள் புரிஞ்சா உள்ள அதிரும். புதுசு புதுசா வாசிச்சு பாருங்க. இந்த வினாடியில நம்ம எல்லாரும் சந்தோஷப்படுறதுக்கான ஒரு மேட்டர் இருக்கு. எல்லாரும் உயிரோட இருக்கிறோம். நேற்று நைட்டு இருந்த நிறைய பேர் இன்னைக்கு காலையில இல்லை, காலையில இருந்தவங்க இப்ப இல்லை. எல்லாரும் இருக்கிறோமா இல்லையா? இதுவே கொண்டாடுவதற்கான தகுதி. அவன் சொல்கிறான், காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாம் அன்றி வேறு இல்லை, நோக்க நோக்க களியாட்டம். என்ட்ரு பண்ணி பாருங்க. அதுக்குள்ள என்னன்னா, வாசிப்பு என்பது அவரவர்கள் வாசனைங்க. என் வாசனையில் நான் வாசிக்கிறேன், நான் அனுபவிக்கிறேன். நான் அனுபவித்ததை உங்கள் மனம் கவர்கின்ற வகையில் தான் என்னால் சொல்ல முடியுமே தவிர, நீங்கள் உயிர்ப்பான விஷயத்திற்கு போக வேண்டும் என்றால் அதற்குள் விழுந்து நீங்கள் நீந்தி அதை வாசிக்க வேண்டும். வாசிப்பு பயிற்சி என்பது அல்லாதியானது. அது அடுத்தவர்களுடைய வாசிப்பில் இல்லை, அடுத்தவர்கள் எடுக்கின்ற காட்சிகளில் இல்லை, அது என்னுடைய சுய அனுபவமாக இருக்கிறது. அந்த சுய அனுபவத்தை நான் எப்படி பெறுகிறேன் என்பதில்தான் புத்தகம் வெற்றி பெறுகிறது. நான் கம்பனை வாசிக்கிறேன், நான் வள்ளுவனை வாசிக்கிறேன். வள்ளுவனை வாசிக்கின்ற பொழுது சில வார்த்தைகளை எல்லாம் காட்சிப்படுத்துகிறேன். இன்னைக்கும் சிவாஜி கணேசன் பிலிம் இன்ஸ்டிடியூட் நான் வடிவமைத்த பாடத்திட்டம் அங்க தமிழ்ல போய்கிட்டு இருக்கு. கதை சொல்லுதலும் காட்சிப்படுத்தலும். சங்க இலக்கியங்களை வாசிக்கிறேன். என்னுடைய புத்தகங்களை வாசிக்கின்ற பொழுது, என் தாய் தமிழுக்கான புத்தகங்களை வாசிக்கின்ற பொழுது அவை தருகின்ற காட்சிகள் இருக்குல்ல, அந்த காட்சிகள் என்னை வடிவமைக்கின்றன இல்லையா? அந்த வடிவமைப்பு தான் என் மரபு. அந்த மரபை நான் பெற வேண்டும் என்றால் அதற்குள் நுழைந்து நான் வாசிக்க வேண்டும். ஒன்றும் இல்லைங்க, படிக்கவே முடியல, உட்கார்ந்து படிக்க முடியல, எங்கிருந்து எழுதுறது? உட்கார்ந்து எழுதக்கூடியவர்கள் பிசாசு மாதிரி எழுதுறாங்க. காவல் கோட்டம் இவ்வளோ பெருசு எப்படி எழுதினாரு? வேள்பாரி எப்படி எழுதியிருப்பாரு? தகவல்களுக்காக எங்கெல்லாம் அலைந்திருப்பார்? ஒரு மனித பைத்தியக்காரனாக சித்தனாக இல்லாமல் முடியாது. நான் யோசித்து பார்க்கிறேன், அப்படித்தான் எல்லா புத்தகங்களும் வெளிவருகின்றன. அந்த புத்தகங்களை எடுத்து கையில ஈஸியா கிடைச்சிருது. நான் ஒரு புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி, மெடிடேஷன் ஒரு புக்கு, ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பாரோன் மன்னன் எழுதிய ஒரு தொகுப்பு இருக்கும் இங்க.
நான் நினைக்கிற பெண் குயின் போட்டுச்சு அது. மெடிடேஷன் அந்த புக்கு. அந்த பாரோன் மன்னன் தான் வாழ்ந்த ஏழாம் நூற்றாண்டில் சேர்த்த அத்தனை தகவல்களையும் சேர்த்து வச்சு கொடுக்கிறான். அவன் வெளியூர்ல போய் எங்கெல்லாம் ஆட்சி செய்தானோ அங்கெல்லாம் தகவல்களை தேர்ந்தெடுத்து அதை எழுதி தன்னுடைய வீட்டிலே, தன் அரண்மனையிலே ஒரு ஒரு அறையிலே அடுக்கி வைத்தான். அந்த அறைக்கு அவன் வைத்த பெயர் என்ன தெரியுமா? மன மருத்துவ நிலையம். புத்தக கண்காட்சிக்கு மன மருத்துவ நிலையம் என்ற ஏழாம் நூற்றாண்டில் எகிப்திய மன்னன் பேர் வைக்கிறான். மனதை கழுவுகின்ற நூல்கள் நமக்கு உண்டு. சில விஷயங்களை நான் வாசிக்கிறேன், போகிற போக்கில் வாசிக்கிறேன், என் மனது அசைந்தாடுகிறது. நான் சொல்றேன், இந்த வருஷத்துல ஒரு ரெண்டு வருஷமா நான் ஒரு ஒரு புத்தகத்தை பின்னால் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன். உலகளாவிய அளவுல ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க, இந்த இந்த வருஷமும் வரும், முடிந்தால் எழுதி கொள்ளுங்கள். அது என்ன புத்தகம் தெரியுமா? நம்முடைய லிங்குசாமி அப்படின்ற ஒருத்தர் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, ஒரு திரைப்பட இயக்குனர். அந்த திரைப்பட இயக்குனர் தன்னுடைய கவிதை தேடலுக்காக உலகளாவிய நிலையில ஒரு அறிவிப்பு கொடுக்கிறார். யார் வேண்டுமானாலும் கவிதைகளை எழுதி அனுப்பலாம், முதல் பரிசு அப்படின்னு சொல்லி ஒரு லட்சம் ரூபா கொடுக்கிறார். ஹைக்கூ கவிதை கொடுக்கிறார். போன வாட்டி எட்டாயிரம் கவிதை வந்துச்சுங்க உலகளாவிய நிலையிலிருந்து. எட்டாயிரம் கவிதையில உட்கார்ந்து அறிவுமதி, ஜெயபாஸ்கரன், விவேகா, நெல்லை ஜெயந்தா இவங்க எல்லாம் உட்காந்து முன்னூத்தி ஐம்பது தேர்ந்தெடுத்திருக்காங்க. முன்னூத்தி ஐம்பதுல இருந்து ஐம்பது எடுத்திருக்காங்க. ஐம்பது புக்கா போட்டாங்க. எட்டாயிரம் கவிதைகள்ல இருந்து ஐம்பது, அதுல முதல் பரிசு வாங்கின ஒரு லட்சம் ரூபாய் கவிதையும் இருக்கு, இங்க இருக்கும், போய் தேடி கண்டுபிடிச்சு வாங்கி படிங்க. நான் வேணா ஒரு ரெண்டு மூணு கவிதையை சொல்றேன். முதல் பரிசு பெற்ற கவிதை, வாடியது கொக்கு, வாடியது கொக்கு, ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள். கொஞ்சம் லேட் ஆகும், புரிஞ்சா கை தட்டிடுவோம்ல. இந்த ஜோக்கும் கவிதையும் புரியணும். புரிஞ்சிருச்சா? வாடியது கொக்கு, ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள். தனித்தனியாக போயிருந்தா கொத்தி சாப்பிட்ருக்கோம், ஜோடி ஜோடியாக போதே எப்படி கொத்து? இது ஃபர்ஸ்ட் ப்ரைஸா? செகண்ட் ப்ரைஸ் தான் சூப்பர். ஆ, தூண்டில் மீன், அதன் கண்களில் விடை பெற்று கொண்டது நதி.
மீன் சாப்பிட்ருக்கீங்களா? இன்னைக்கு கூட சாப்பிட்ருப்பீங்க. பிடிச்சிட்டாங்க. இனிமேல் அது சட்டிக்கு தான் வரும், நதிக்குள்ளே போவாது, கடலுக்குள்ளே போவாது. கடல் டாட்டா சொல்லுதான், போயிட்டு வாம்மா அவ்வளோதான் அப்படின்னு. மனசு கலங்கி போச்சுங்க எனக்கு இது படிச்சு. மூன்றாவது கவிதை பாருங்க, அது இன்னும் சூப்பர். சுள்ளி பொறுக்கிய சிறுமிக்கு தன் இறகை உதிர்த்து விட்டு போனது மயில். மனசு ஒரு மாதிரி இனிப்பாயிடுதுல்ல. என்னை போலவே நடித்து காட்டுகிறது என் நிழல். எந்த கிளி ஏமாற்றியதோ தாடியுடன் இருக்கிறது ஆலமரம். நான் தமிழ் பேச்சிலையும் சொன்னேன். ஊதுகுழல் இசைக்கிறாள் அம்மா, நடனம் ஆடுகிறது நெருப்பு. எனக்கு தந்திருந்தா ஃபர்ஸ்ட் பிரைஸ் இதுக்கு தான் தந்திருப்பேன். என் கையில் வந்திருந்தா புக்கு, வாடியது கொக்கெல்லாம் தந்திருக்க மாட்டேன். பனி படர்ந்த கண்ணாடி, கண் வரைந்தேன் வழிந்தது கண்ணீர். என்ன படிமோ எல்லாம் நம்ம சின்ன பசங்க தான், நாற்பது வயசுக்குள்ளதான் எழுதுது எல்லாம். நமக்குள்ளதான் இருக்கிறாங்க. வாசிப்பாளர்கள் இங்க இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்குள் எழுத்துக்களும் இருக்கின்றன. அந்த எழுத்துக்களை வெளியில் கொண்டு வருவதற்கான சூழலை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அது அடுத்தவர்களுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு. நான் இப்படி சொல்றேன், இந்த வருஷம் வந்த புத்தகத்துல எனக்கு ரொம்ப பிடித்தமான கவிதை, நேற்றைய சண்டையை மறந்து புன்னகைக்கிறது எதிர்வீட்டு குழந்தை. பசித்த மீன்களுக்கு இரையாக போவதில்லை குளத்தில் மிதக்கும் நிலவு. ஏறி போகும் எறும்பை ஆச்சரியமாக பார்த்தது ஆழ குழிக்குள் விழுந்த யானை. மனசு என்னமோ பண்ணுதுல. தூரத்தில் தூக்கத்தில் புன்னகைக்கும் குழந்தையின் முகம் கடவுளின் சாயல். ஆ, காட்சிப்படுத்துங்க, மனசு அசஞ்சிரும். இதெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று ஆயுசு கூடும், இல்லைன்னா சீக்கிரம் செத்துருவோம். இந்த கவிதைக்கு அது ஒரு ஒரு குடுப்பனைங்க. ஒன்று போய் சேர்ந்துடணும், இல்லைன்னா நீண்ட ஆயுள் வர. இப்போ இதில் போய் சேர போறீங்களா இல்லை ஆயுள் கூட போதான்னு பாருங்க. யாசக யாசக பாடனில் யாசக பாடகனின் தட்டில் சில்லறை விழ தடுமாறும் பாடல். சில்லறை வேணும், கலையும் வேணும். பாடிக்கிட்டே இருக்கும்போது சத்தம் கேட்டுருச்சே, ஒரு மாதிரி ஆயிட்டேன் நான் இதை படிச்சு. தண்டவாளங்கள் சந்தித்து கொண்டன பழைய இரும்பு கடையில். ஆ, இது பாருங்க, எனக்கெல்லாம் எனக்கு ரொம்ப அழுத நான் இதை, ஏன்னா எனக்கு அந்த மாதிரி அப்பா தான். பொத்தலோடு தான் நெய்வார்களோ அப்பாக்களின் பனியன்களை.
ஆ, மூன்றாம் பரிசு பெற்ற கவிதை. மந்தையிலிருந்து தவறிச் செல்லும் ஒற்றை ஆட்டின் பாதை சரியாகவும் இருக்கலாம். கிளம்புங்க, மந்தையில் இருந்தது போதும், உங்கள் பாதை சரியாக கூட இருக்கலாம். செகண்ட் கவிதை, நான் சொன்னேன்ல நைட்ல தூக்கம் வராதுன்னு, அந்த மாதிரி கவிதை. மாடு தொலைந்த இரவு தேடி அலையும் திசையெல்லாம் கேட்கும் மணியோசை. நாசமா போச்சு. இது பாருங்க, நாமெல்லாம் நல்லா தூங்குவோம், முக்கியமானவங்க தூங்க மாட்டாங்க. மணல் திருடனுக்கும் அஸ்தி கரைக்க தேவைப்படுகிறது ஒரு நதி. ஆ, கடைசி மூச்சில் என்னையே பார்த்த ஆடு என்ன கேட்டிருக்கும்? நான் பக்ரீத்தை கொண்டாடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். எல்லாவற்றையும் வாசிக்கிறேன். வாசிப்பிற்கு ஏது தடை? எல்லாவற்றையும் வாசி. வாசித்தால் தானே தெரிகிறது. வாசிக்கவில்லை என்றால் யாரோ ஒருவருடைய சிந்தனையில் வாழ வேண்டியதாக இருக்கிறது. வாசிக்கின்ற பொழுது இது சரி, இது தவறு என்று பிரித்தறியக்கூடிய புத்தி எனக்கு கிடைக்கிறது. ஏ புத்தகமே, ஏ புத்தகமே, என்னை நல்வழிப்படுத்த பிறந்திருக்கிறாய். நான் ஒன்று சொல்லுகிறேன், இன்னும் நான் படித்து முடிக்கக்கூடிய ஆகச் சிறந்த புத்தகத்தை இன்னும் நான் பெறவில்லை. அதை தேடிக்கொண்டே இருக்கிறேன். எப்பொழுது அதை படித்து முடிப்பேனோ அப்பொழுது இந்த மூச்சு நிற்கும். அது.